உனக்கு தாரேன்.
உனக்கு எந்த வரத்தினாலும் தாரேன்.
ஆண்டவன் சொன்ன வரத்துல ஏதாவது ஒரு வரத்தை வாங்கியிருக்கலாம்ல.
ஏன்னா என் கைலாசத்தை உனக்கு தரேன்டா,
அம்மா.
கைலாசமே எனக்கு வேண்டாமியா,
என் கடவுளுடைய பட்டத்தை உனக்கு தாரேன்.
எந்த பட்டம் தந்தாலும் அந்த பட்டம் மட்டும் எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாங்க?
ஏன் வேண்டாமா?
ஆ
உலகத்துல உள்ள மக்கள் எல்லாரும் நீங்க ஏதாவது ஒரு நல்லது பண்ணீங்கன்னா கடவுளேன்னு உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க.
சரி அப்படின்னா கும்பிடுவாங்க.
கொஞ்சம் நீங்க வரம் கொடுக்க தாமதம் பண்ணினா உங்களை எத்தனை பேர் ஏசுதாங்க பேசுதாங்க.
என்ன ஆகும்? எப்படி பேசுறாங்க?
ஏ கரிப்பே கடவுளே, ஏ கண்ணை விஞ்ச தெய்வமே, உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா?
ஏ கண்ணத்த கடவுளே, நான் கஷ்டப்படுறது உனக்கு தெரியலையா? கண்ணு இருக்கா?
உனக்கு எத்தனை பொங்கல் வச்சிருப்பேன், உனக்கு எத்தனை கடா வெட்டியிருப்பேன், என் பிள்ளைக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுன்னு சொன்னா இத்தனை வருஷமா இப்படி தாமதம் பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு ஏசுவாங்க பேசுவாங்க.
அடேப்பா, கிடா வெட்டியிருப்பேன். ஆ ஆ பண்ணிக்கிட்டு இருக்கே ஐயா. ஆ பேசுவாங்க.
அதனால அந்த பட்டம் எனக்கு எதுக்கு,
கடவுள் பட்டம் எனக்கு வேண்டாம்,
ஆமா.
உங்க பட்டம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே
அதை நீங்களே வச்சுக்கோங்க. நான் கேட்ட வரத்தை மட்டும் கொடுங்க.
ஆ.
ஆண்டவன் சிவன் பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
இவன் வாழக்கூடியவனா இருந்தா தானே இவன் வாழக்கூடிய வரத்தை கேட்பான்.
ஆ கேட்பான் கேட்பான்.
இவன் சாக பிறந்தவன், அப்ப இவன் சாகக்கூடிய வரத்தை தானே இவன் கேட்பான்.
சாக பிறந்தவன் இவன் கேட்பான்.
புத்திய சொன்ன இவனுக்கு புரியல, என்ன செய்ய ஏது செய்யன்னு ஆண்டவன் அப்படியே பறக்க பறக்க முழிக்கார்.
ஆ புரியல. ஆமா என்ன செய்வோம் ஏது செய்யணும் முழிக்காரு.
சாமி அச்சில சிக்கின இரும்பு போல, இரும்பு போல,
எறும்பு போலே
ஆனை வாயிலாகப்பட்ட கரும்பு போல, கரும்பு போல,
எறும்பு போலே எறும்பு போலே
எறும்பு போலே
ஆனா வாயிலாகப்பட்ட கரும்பு போலே கரும்பு போலே
அக்கினி குழியில் விழுந்தத சருகு போல், அக்கினி விழுந்தத துரும்பு போல், இல்லை என்று சொல்ல முடியும், இருக்கு தாரன் என்று சொல்ல முடியும்.
போலே போலே முடியாமலும் முடியாமலும் எறும்பு போலே போலே
இருதல கொல்லி எறும்பு போல், எறும்பு போலே. தாத்தா ஈச அங்கு எங்கு முளைப்பாரா முளைப்பாரா.
முழிக்காரே யாரே எறும்பு போலே
எறும்பு போலே.
ஈசா அங்கோட்டும் எங்கோட்டும் முழிக்காரே முழிக்காரே.